வண்ணங்களே ஆரோக்கியம் டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Velu டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கம்.
வண்ணங்களே ஆரோக்கியம். இன்றைய நிகழ்ச்சியில் தினசரி நாம் அதிகமான டீ குடிப்பதினால் தினசரி அதிகமான டீ குடிப்பதினால் ஏற்படக்கூடிய நம்ம தினசரி அதிகப்படியான டீ குடிக்கும் பொழுது நம்ம தினசரி அதிகப்படியான அதாவது அது குடித்தாதான் அன்றைய வேலையை நம்மால் செய்ய முடியும்.
நான் உங்கள் வேலு. இன்றைய நிகழ்ச்சியில் ஏற்படக்கூடிய பக்க விளைவுகள், என்ன அதை பற்றி பார்க்கலாம். பக்க விளைவுகள் என்ன அதை பற்றி பார்க்கலாம். நம் மூளையில் ஒரு அடிக்ஷன் டீ குடிக்கும் பொழுது நம் மூளையில் ஒரு அடிக்ஷன், அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எண்ணம், அதாவது அடிக்ஷனை நமக்கு ஃபஸ்ட்டு ஏற்படுத்தும்.
அதாவது அது குடித்தாதான் அன்றைய வேலையை நம்மால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எண்ணம், அதாவது அடிக்ஷனை நமக்கு ஃபஸ்ட்டு ஏற்படுத்தும்.
இப்போ டீ குடித்தோம்னாலே மறுநாள் அந்த டீ அந்த டைம் டீ குடிக்கும் நேரம் வந்துச்சுன்னு பார்த்தோம்னா மறுநாள் அந்த டீ அந்த டைம் டீ குடிக்கும் நேரம் வந்துச்சுன்னு பார்த்தோம்னா எந்த வேலைனாலும் எப்போ நம்ம டீ குடிப்போம், எப்போ அந்த டீயை குடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு யோசனையிலே அதிகமான சிந்தனைகள் வரும்.
இப்போ டீ குடித்தோம்னாலே எந்த வேலை எப்போ நம்ம டீ குடிப்போம், எப்போ அந்த டீ குடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு யோசனை அதிகமான சிந்தனைகள் அந்த மாதிரி ஒரு அடிக்ஷன், அதாவது ஒரு அடிமை ஏற்படுத்தக்கூடிய ஒரு உணவுப் பொருள் டீ.
அந்த மாதிரி ஒரு அடிக்ஷனை, அதாவது ஒரு அடிமை ஏற்படுத்தக்கூடிய ஒரு உணவுப் பொருள் டீ என்ற வேதிப்பொருள் நமக்கு ஒரு கஃபின் என்ற வேதிப்பொருள்.
காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த டீயில் இருக்கக்கூடிய கஃபின் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த டீயில் இருக்கக்கூடிய அடிமையை ஏற்படுத்துகிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அடிமையை ஏற்படுத்துகிறது.
நமக்கு ஒரு இது மாதிரி நம்ம அதிகப்படியான டீ குடிக்கும் பட்சத்தில் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது மாதிரி நம்ம அதிகப்படியான டீ குடிக்கும் பட்சத்தில் நம் உடம்புல இரத்த குழாய்களினுடைய சுருக்கம் ஏற்படுகிறது.
நம் உடம்புல இரத்த குழாய்களினுடைய சுருக்கம் ஏற்படுகிறது. இரத்த குழாய்கள் சுருக்கம் ஏற்படும் பொழுது அங்கே இரத்த குழாய்கள் சுருக்கம் ஏற்படும் பொழுது அங்கே இரத்த அழுத்தம் என்பது பசியினுடைய தன்மை குறையும்.
இரத்த அழுத்தம் என்பது ஏற்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. அதுபோல் ஏற்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது ஜீரண கோளாறுகள் ஏற்படும், கடுமையான மலச்சிக்கல்,
அதுபோல் பசியினுடைய தன்மை குறையும். அடுத்தது ஜீரண கோளாறுகள் ஏற்படும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா கடுமையான மலச்சிக்கல்.
அடிக்கடி கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்.
இது போன்ற பல நிலைகளில் ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம், இது போன்ற பல நிலைகளில் ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம், எலும்புகள் சார்ந்த இத்தனை விதமான பிரச்சனைகளையும் இந்த டீ குடிப்பதனால் நமக்கு ஏற்படும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா அடிக்கடி கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம். எலும்புகள் சார்ந்த தொந்தரவுகள், மெயினாக தூக்கம் வராது. தொந்தரவுகள், மெயினாக தூக்கம் வராது. இத்தனை விதமான பிரச்சனைகளையும் இந்த டீ குடிப்பதனால் நமக்கு ஏற்படும்.
இந்த டீக்கு பதிலாக சுக்குமல்லி சுக்கு, இந்த டீக்கு பதிலாக பனைவெல்லம் சேர்ந்த ஒரு டீ குடிக்கும்போது, இந்த பனை வெல்லம் சேர்ந்த ஒரு டீ குடிக்கும்போது, இந்த டீ குடிக்கும்போது உடலுக்கும் நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு உணவாகவும் அமையும்.
தனியா, சுக்கு மல்லி சுக்கு, தனியா, பழகத்திலிருந்து வந்த முழுமையாக குடிக்கும்போது இந்த பழக்கத்திலிருந்து நம்ம முழுமையாக வெளியே வர முடியும். அப்படி இல்லைன்னா புதினா, இஞ்சி, எலுமிச்சை சேர்ந்த டீ தினசரி குடிக்கும்போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சுகள்லாம் நீங்கி நம்ம உடல் புத்துணர்ச்சி அடையும்.
இந்த டீ குடிக்கும்போது உடலுக்கும் நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு உணவாகவும் அமையும். அப்படி இல்லைன்னா புதினா, இஞ்சி, எலுமிச்சை சேர்ந்த டீ தினசரி குடிக்கும்போது இந்த மூணு விஷயத்தையும் பயன்படுத்தி பாருங்கள்.
நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சுகள்லாம் நீங்கி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம உடல் புத்துணர்ச்சி அடையும். இந்த மூணு விஷயத்தையும் பயன்படுத்தி பாருங்கள்.
நன்றி.
மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.